Welcome to cooking bazaar. இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தியான சமையல் பண்ண போகிறோம். 12:46. இன்றைக்கி வீடு சமையலில் ஒரு முட்டையும் ஒரு இறாலும் ஒரு கிரேவி, கீரை கடையல், ரசம், மீன் வறுவல் கொடுத்துட்டு வந்துடுவோம். பட்டை கிராம்பு போட்டு ஒரு டீ போட்டு கொடுத்துருவோம். இது வெயில் காலம் இல்லையா, ஒரு 11 மணிக்கெல்லாம் ஒரு ஜூஸ் வந்து ஆரஞ்சு ஜூஸ் கொடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, ஒரு டீ சூடாக குடித்தா நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு டீயை போட்டு ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு லைட்டாக தட்டிக்கணும். சமையலுக்குள்ள டீக்கு தட்டுனதை போட்டுருவோம். கொஞ்சமாக சுகர், கொஞ்சமாக எலுமிச்சம்பழம், கொஞ்சமாக தூள், ரொம்ப போடக்கூடாது, போதும். டீ ரெடி ஆகிடுச்சு, வடிகட்டி அரிசி சாதம் போட்டாச்சு. மேங்கோ வந்து இப்போ சீசன் வந்து இப்போ எப்படி மேங்கோ டேஸ்ட்டு இருக்குன்னு தெரியாது, ஆனால் மேங்கோ நல்ல மேங்கோவாக வந்திருக்கு. ஒரு 2 மேங்கோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கட் பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். காய்கறியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டு நம்ம கொல்லையில் கொஞ்சம் போய் கடையிறதுக்கு கீரை பறிக்க போகிறோம். வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். இது பங்கனப்பள்ளி. கத்தியால் வச்சுக்கிட்டு அங்கே கட் பண்ணுறதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டம் தான் கட் பண்ணுவேன். நல்லா கொல்லையில் வந்து பாயை போட்டுக்கிட்டு ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு கட் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் அதிகமாக நான் இங்கே வந்து தான் பழம் காயெல்லாம் கட் பண்ணுவேன். ரசம் வச்சுருவோம். அதுக்கு ஒரு கல் சட்டி வச்சாச்சு. ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு துவரம்பருப்பு, 2 பூண்டு பல்லு வச்சு தட்டிட்டு வர போகிறோம். ரசத்துக்கு கருவேப்பிள்ளையோட நம்ம கொஞ்சமாக உப்பு, ஒரு புடி தக்காளி அரிஞ்சு வச்சது. இதை நல்லா நம்ம உப்போட பிசைஞ்சோம்னா நல்லா நைவாக வந்துடும். இதை நல்லா கரைச்சிக்குவோம். நெல்லிக்காய் அளவு புளி போட்டிருந்தேன், அதை கரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். உப்பு இதெல்லாம் போட்டு பிசையும் போது ரசம் நல்லா வாசனையாக இருக்கும். அந்த கருவேப்பிள்ளையோட வாசனை இறங்கும்.
முட்டை வெந்துருச்சு, இறக்கி வச்சு. ரசம் தாளிக்க நல்லெண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூனு சின்ன ஸ்பூன். ரசத்துக்கு மஞ்சப்பொடி, கொஞ்சம் காயம், நுணுக்கி வச்ச பூண்டு, மிளகு, ஜீரகம், அவ்வளோதான். கடுகு ஒரு ஜீரகம் 2, அது கூடவே பட்டை மிளகாய், அவ்வளோதான். இதை அப்படியே தாளித்து நுர கட்டி வரணும். அப்படியே சிம்மில் போட்டால் லைட்டாக நுர கட்டி வரட்டும். கீரையெல்லாம் நல்லா பறிச்சுட்டு வந்து அலசியாச்சு. இதை அப்படியே வேக வச்சுருவோம் எல்லா கீரையும். கீரைக்கு ஒரு 3 பட்டை மிளகாய் போட்டுக்கிறேன். இது நம்ம ரசம் இந்த குழம்பு மாதிரி வைக்கிறோம், கொஞ்சம் சுள்ளுன்னு கடையணும். இறால் கிரேவிக்கு ஒரு மூடி தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன கப்பால் மல்லி, உடைச்ச மல்லி, பச்சை மல்லி, அது கூடவே 2 தக்காளி பழம். எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட்டாக பைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். மஞ்சப்பொடி, தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். நீங்கள் மல்லி வேண்டான்னா மல்லி தூளும் வச்சுக்கலாம். நான் மல்லி வர மல்லி வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுக்க வேண்டாம், சும்மாவே அரைச்சிடலாம். கொத்து அரைக்கும் போது அதில் கருவேப்பிலை வாசனையாக இருக்கும் குழம்பு. கீரை நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சிருவோம். அதுக்கு மேலே எல்லாம் கொஞ்சோண்டு தேங்காய் பூ, தட்டி வச்ச பூண்டு. ரசம் வந்து நுர கட்டி வந்துட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை அப்படியே ஒரு தேவையான அளவுக்கு நம்ம இதை அலசி இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். பட்டை மிளகாய் வச்சு, பூண்டு வச்சு, தேங்காய் வச்சு நல்லா சுள்ளுன்னு கிடச்சாச்சு. போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். மேலால் கொஞ்சோண்டு தேங்காய் பூ, அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு. கீரையில் நான் சொல்லும் போது உப்பு போட்டேன்னு சொல்ல மறந்துட்டேன், அதனால் உப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். இறால் குழம்புக்கு ஒரு 4 ஸ்பூன்லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். வடகம் போட்டு தாளிக்க போகிறேன். இதில் வடகம் நல்லா வெடிச்சிட்டு வெங்காயம் எவ்வளவு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிட்டு 2 கொத்து கருவேப்பிலை, அது கூடவே கொஞ்சோண்டு இஞ்சி பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருப்பேன். இதில் எலுமிச்சம்பழம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுருப்பேன், அது வீணாக போகாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கிட்டு வந்ததை தேவையான அளவு, ரொம்ப தண்ணியாக வேண்டான்னு கொஞ்சம் திக்காக பண்ணால் உப்பு போட்டுக்குவோம். இதில் போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி கொதிக்கட்டும். சாதம் வந்துட்டு அப்படியே வடிச்சிடணும். இது சிட்டானுக்கு ஆவி காட்டுறேன். ஆவி காட்டி நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் எடுத்து எடுத்து அது கொடுக்கலாம். கருவேப்பிலை, தேங்காய் பால். தேங்காய் பால் ஏன் சேப்பாக இருக்குன்னா கீரை வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் உப்பு போடாமல். கொஞ்சமாக மஞ்சள் பொடி. அப்படியே அவனுக்கு ஆவி காட்ட வேண்டியதுதான். அப்படியே சிம்மில் வேகட்டும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் கொஞ்சம் வாழைக்காய், இந்த குழம்புல வாழைக்காய் போட்டு அவ்வளோதான். அப்படியே இந்த இறாலையும் போட்டுடலாம்.
மீன் 2 பீஸு நல்லா ஃப்ரிட்ஜரில் வச்சுருந்து எடுத்து வச்சுட்டேன். சூப்பர் சூப்பர் பீஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், வச்சு ஹாட் பேக்கில் கொட்டி வச்சிருவோம். கொஞ்சமாக மீன் வறுக்க எண்ணெய் போட்டு சிட்டுக்கு சூப்பராக ஆவி காட்டி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், வாசனை கம கமன்னு இருக்குது கருவேப்பிலை. அவ்வளோதான், அப்படியே இறக்கி வச்சுருவோம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு ஒரு பீஸ் மீனை போட்டுருவோம். அப்படியே அந்த இறால் மசாலா கிரேவி சூப்பராக கொதிக்குது. இதில் அப்படியே முட்டையை ஒரு நிமிஷம் லைட்டாக சிம்மில் போட்ட வேண்டியதான். நாங்கள் வந்து மஞ்சக்கரு சாப்பிட மாட்டோம், வெள்ளைக்கரு தான் ப்ரோட்டீன்னு எடுத்துக்கிறது. அதனால நான் கட் பண்ணலை. எடுக்கும் போது அவங்க மஞ்சக்கருவை எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவாங்க. மேலால் மீன் வறுவலில் 2 கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் பூ நல்ல வாசனையாக இருக்கும், சாப்பிடலாம். முட்டை போட்டும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. முட்டை மஞ்சக்கருனா முட்டையில் மஞ்சக்கருவுலேயும் நல்ல சத்து இருக்குது. குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கு கொலஸ்ட்ரால். அவ்வளோதான், இறக்கி வச்சிருவோம். அவ்வளோதான். இந்த மீனையும் போட்டுருவோம். எங்கள் வீட்டு பீடு சமையலை பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஹெல்த்தாகவும் உள்ளதாக சமைச்சிருக்கோம். கீரை, முட்டை, இறால், புரோட்டீன் நிறையா. வளர்கிற பசங்களுக்கெல்லாம் புரோட்டீன் நிறையா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 12:47க்கு வச்சேன். இப்போ கரெக்டாக 1:54க்கு முடிஞ்சிருக்கு. என்ன ரசம், மீன் வறுவல், மாம்பழம், கீரை மசியல், இறால், முட்டை, வாழைக்காய் போட்ட கிரேவி, ரைஸு, மாங்காய் தாளித்த ஊறுகாய். இது முன்னாடியே ரெடியாக இருக்கும். தயிரோ ரசமோ, மீன் ரொம்ப சாப்பிட்டா தயிர் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க, அதனால ரசம் எடுத்துக்குவாங்க. அவ்வளோதான் சமையல் முடிஞ்சு. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.